வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு மலைக்கண்ணன். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் சரஸாசூரி அவர்கள். கதைக்கு போலாமா? எங்கு நோக்கினும் மலைகள் மலைகள் மலைகள். நீலம், இளநீலம், கருநீலம், பச்சை, கருப்பு. அச்சுதனுக்கு அந்த மலைகள் எல்லாம் கண்ணனாகவே தெரிந்தது. எந்த கண்ணன்? சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா தான். கண்ணன் நீலவண்ணன். கண்ணா, கருமை நிற கண்ணா பாடி வைத்தான் ஒரு கவிஞன். காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்னன் கரிய நிறம் தோன்றுதையே என்று பாரதியாரால் பாடப்பெற்றவன். பச்சை மாமலை போல் மேனியனாக காட்சி தருகிறான் தொண்டரடி பொடியாழ்வாருக்கு. அச்சுதனுக்கோ அவன் எல்லா வண்ணத்திலும் சுற்றிலும் காட்சி தருகிறான். அவன்தான் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். கண்ணனை தெய்வமாக ஒருபோதும் அவன் நினைத்து பார்த்ததே இல்லை. அந்த இடையர் குல சிறுவனுக்கு அவன் தோழன், நல்ல ஆசிரியன். கோபத்திலே ஒரு சொல்லில் சிரித்து குலுங்கிட செய்திடுவான். மனஸ்தாபத்திலே ஒன்று செய்து மகிழ்ச்சி தளர்த்திட செய்திடுவான். பெரும் ஆபத்தினில் வந்து பக்கத்திலே நின்று அதனை விலக்கிடுவான். சுடர் தீபத்திலே விழும் பூச்சிகள் போல் வரும் தீமைகள் கொன்றிடுவான். அச்சுதன் இடையர் குலத்தை சேர்ந்த பழங்குடியின சிறுவன். பத்து வயது நிரம்பாத பாலகன். கருநிற வண்ணம்தான். கருவண்டு கண்களில் விழும் சுருண்ட முடியை ஒதுக்கிவிட்டு கொண்டு புல்லாங்குழலில் கீதம் இசைக்கும் போது இவன் ஏன் கண்ணனாய் இருக்கக்கூடாது என்று தோன்ற வைப்பவன். அவனே மூங்கில் குழாயில் துளையிட்டு செய்து கொண்ட புல்லாங்குழல். காலையில் மாடுகளுடன் புறப்பட்டால் பொழுது சாயும் வரை காட்டில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் சுற்றித் திரிபவன். அவனுக்கு கண்ணனை பரிச்சயம் செய்தது அன்னை குயிலிதான். அது ஒரு சுவாரஸ்யமான கதை. குயிலி என்ற பெயர் அவளை விட வேறு யாருக்கு பொருந்தும்? அவள் பாட ஆரம்பித்தால் அந்த குயிலும் கூட வெட்கி தலை குனியும். சின்ன பெண்ணாய் இருக்கும்போதே எல்லா நடன கூட்டத்திலும் குயிலி கண்டிப்பாக இருப்பாள். அவள் மயில் போல ஆடவும் செய்வாள். இடையர் குலத்தை சேர்ந்தவர்கள் கொண்டாட்டத்தில் ஆசை உள்ளவர்கள். பௌர்ணமி இரவுகளில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பறையடித்து பாடும் பாடல்கள் எட்டு திக்கும் எதிரொலிக்கும். களம் கண்ட ராசாவே ஆமேரே, பெருமிடுக்கு ராசாவே ஆமேரே, காலடி வதனா ஆமேரே, ஒய்யாரி வதனா ஆமேரே. கூட்டத்தில் குயில் குரல் தனித்து ஒலிக்கும். எல்லோருக்கும் செல்ல பிள்ளை. மாடனுக்கு சின்ன வயசிலிருந்தே அவள் மேல் ஒரு கண். ஆளாக காத்திருந்து தூக்கி வந்து தன் துணையாக்கி கொண்டான். அவள் மேல் உயிரையே வைத்திருந்தான். குயிலி குழந்தையிலிருந்தே அப்பனுடன் மாடு மேய்க்கப் போவாள். மாடுகள் கண்ணன் குழலுக்கு கட்டுப்படுவது போல இவளது குயில் குரலுக்கு கட்டுப்பட்டு எங்கிருந்தாலும் அந்தி மயங்கும் பொழுதில் இவளிடம் அடைக்கலமாகிவிடும்.
திருமணமானதுமே மாடனிடம் சொல்லிவிட்டாள். மாமோ, என்னை சுதந்திரமா விட்டு போடு. எனக்கு வீட்டுக்குள்ளார ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. நான் மாடு மேய்க்க பிறந்தவ மாமோ. காலையில கிளம்புறவ பொழுது சாஞ்சுதான் திரும்புவேன். ஆமா, சொல்லி போட்டேன். வீட்டு சோலி அம்புட்டும் நீதான். சம்மதமுன்னா கூட்டிக்கிடு. மாடனுக்கு இந்த ஏற்பாடு மிக்க மகிழ்ச்சியை தந்தது. ஏனென்றால் அவன் வேட்டை பிரியன். மான்கறி சமைத்தால் காடே மணக்கும். வீட்டுக்குள் என்ன வேலை இருந்தாலும் சுணங்க மாட்டான். குயிலி அச்சுதன் பிறந்ததும் ஆறு மாதம்தான் வீட்டில் இருந்தாள். இடுப்பில் குழந்தையை கட்டிக்கொண்டு கிளம்பி விடுவாள். ஒரு வயதிலேயே அச்சுதன் ஹை ஹை என்று மாடுகளை மிரட்டுவான். குயிலி மடியில் படுத்துக்கொண்டு கதை கேட்டுக்கொண்டே உறங்கி விடுவான். இப்போது பத்து வயது பாலகனாய் தனியாக மேய்ச்சலுக்கு கிளம்பிவிட்டான். ஒரு நாள் புலி உருமும் சத்தம் கேட்டு மாடுகளை திரட்டி கொண்டு மூச்சிறைக்க வீடு திரும்பினான். அவனை அணைத்து கொண்டு குயிலி சொன்ன கதைதான் நாச்சி அம்மையின் கதை. அச்சுதா, எனக்கு அப்போ பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். காட்டுக்குள்ள மாடுகளை அவுத்து விட்டு போட்டு பாறை மேலே ஏறி நின்று சுத்து முத்தும் பார்த்துக்கிட்டு இருந்தேனா, வடக்கால புலி உருமுற சத்தம் கேட்டுச்சு. அங்கால புலியை பார்த்ததா ஒன்று ரெண்டு சனம் சொல்லியிருக்கு. நான் நம்பலை. அன்னைக்கு என் காதால கேட்டே புட்டேன். கிட்டத்தால நெருங்கி நெருங்கி வருது குரலு தான். நான் புலியை பார்க்கல. அம்புட்டு தைரியம் எனக்கு சத்தியமா இல்லை. வரசா மாடுகளை பற்றிக்கிட்டு வீடு வந்து சேர்ந்ததே உன் பாடு என் பாடு தான். ஊருக்குள்ளே என் பேச்சே பெரும் பேச்சா போச்சு. நம்ம பெரியாத்தா காளியம்மா தான் நாச்சியம்மா கதையை சொன்னவுக. நாச்சியம்மான்னு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட பசு ஒன்று ஒரு புலிக்கிட்ட மாட்டிக்கிடுச்சான். நான் போய் என்னோட கண்ணுக்குட்டிக்கு பாலை கொடுத்து போட்டு உடனே கண்டிப்பாக திரும்ப வரேன்னு போச்சான். அம்மா, உன்னை விட்டா யார் எனக்கு இருக்கா, யார் மடியில் பாலை குடிப்பேன்னு கண்ணுக்குட்டி கதறுதான். ஊரில் உள்ள மாடுங்களை பார்த்துக்க சொல்லி போட்டு புலிக்கிட்ட திரும்பி வந்துச்சான். நீ உண்மையாலுமே சத்திய வாக்க மீறாம வந்திருக்க, உன்னைய நான் கொல்ல மாட்டேன், அந்த பாவம் எனக்கு வேண்டான்னு புலி திரும்ப காட்டுக்கு போயிருச்சான். நாச்சியம்மா ஆசை தீர கண்ணுக்குட்டிக்கு முட்டை முட்டை பாலை கொடுத்துச்சான். இடையனுக்கு எல்லாமே விளங்கிட்டுது. அந்த சின்ன கண்ணனை வணங்க வேணும்னு சொல்லவே எல்லா மாடுகளும் சத்தியமே பகவான்னு தலையாட்டி கும்பிட்டுதான். அச்சுதா, எப்போ பயம் வந்தாலும் அந்த சின்ன கண்ணனை நினச்சிக்க, உனக்கு காவலுக்கு வந்து நிற்பான்.
அம்மா சொன்னது அச்சுதன் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. கண்ணன் அவன் காவலனானான். இப்போதெல்லாம் கண்ணன் புலியை நினைத்து பயப்படுவதே இல்லை. அவனது தோழன் கண்ணன் தான் கூடவே வருகிறானே. ஒரு நாள் தன்னை மறந்து குழலூதி கொண்டிருந்தவன் இருட்டி போனதை உணரவில்லை. வீடு திரும்பும்போதுதான் கவனித்தான். பேச்சியை காணவில்லை. அது இளம் கன்று. பயமறியாமல் எங்காவது போய் புலியிடம் மாட்டிக்கொண்டு விட்டதோ? எல்லா மாடுகளையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பேச்சியை தேடி தேடி மலையடிவாரத்துக்கே வந்துவிட்டான். அந்த ஊரை அவன் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. எங்கும் புதிய மனித முகங்கள். தூரத்தில் ஒரு சின்ன கோபுரம். ஒரு பலகையில் குழலூதும் கண்ணனின் ஓவியம். ஆடை ஆபரணங்களோடு ஒரு அம்புக்குறி. பக்கத்தில் நிற்கும் பாட்டியிடம் விவரம் கேட்டான். அது ஒரு கிருஷ்ணன் கோவில். அந்த கிராமத்தில் உள்ள அந்தணர்களுக்கு சொந்தமானது. யாருக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. நேரம் போய்விட்டது. பாவம் பேச்சி எங்கே போயிருக்கும்? மூச்சிறைக்க வீடு வந்தவனை மா என்று வரவேற்றவளே பேச்சிதான். கழுத்தை கட்டிக்கொண்டு பொய்க்கோபம் காட்டினான். நடந்த அதிசயத்தை அம்மாவிடம் கூறினான். அச்சு, ஏ ராசா, நாமெல்லாம் அங்க போகக்கூடாது மவனே. அம்மா, நம்ம கண்ணனுக்கு கோவிலாம், நாம ஏன் போகக்கூடாது? அச்சுதா, அது அப்படித்தான், என் சொல் மீறி போயிடாதப்பா. அன்றிலிருந்து அச்சுதன் மாறிப்போனான். தூக்கத்தில் அந்த கண்ணன் வா வா என்று அழைத்தான். என் கண்ணனை பார்க்கக்கூடாது என்று சொல்ல எவருக்கும் உரிமை இல்லை. நான் அவனை பார்த்தே தீருவேன். ஒரு நாள் இரண்டு மூன்று நண்பர்களை கூட்டிக் கொண்டு அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் மலை அடிவாரத்துக்கு வந்துவிட்டான். நேராக கோவில் காட்டிய திசையில் நடந்தார்கள். உள்ளே போனது ஒரு பெரிய குளம். இரண்டு மாடுகளை குளிக்க வைத்துக் கொண்டிருந்தார் ஒருவர். தம்பிகளா, உள்ள போவாதீங்க, இன்னைக்கு பெரிய பூசை நடக்குது, வந்த வழிக்கு போயிருங்க. நாலு பேரும் காதில் வாங்காமல் மேலும் நடந்தார்கள். அப்போதுதான் பூஜை முடிந்து எல்லோரும் சாப்பிட போயிருப்பார்கள் போல் இருந்தது. அந்த பெரிய அறையில் அலங்கார பூஷணனாய் கண்ணன் மட்டும். இது போன்ற கண்ணனை அச்சுதன் கனவிலும் கூட கற்பனை செய்ததில்லை. அவனுடைய கண்ணன் இடையன். ஒரு துண்டு துணி மட்டுமே இடையில். அதற்குள் பேச்சு குரல் கேட்கவே உள்ளே நுழைந்து விட்டார்கள். இலை போட்டு சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருந்தனர் அந்தணர்கள் சிலர். காலியாய் இருந்த இலைகள் முன்னால் போய் அமர்ந்து கொண்டார்கள். பரிமாற வந்த ஒரு பெரியவர் அவர்களை பார்த்து, சாம்பு, யார் இவாளை உள்ள விட்டது? அபச்சாரம். பெரியவருக்கு தெரிஞ்சா நீயும் நானும் வெளியில போக வேண்டியதுதான். உட்கார்ந்த குழந்தைகளை எப்படி எழுப்புவது? குழந்தைகளா, நீங்க இங்க உட்காரப்படாது, வெளியில வாங்கோ, பொட்டலத்துல மடிச்சு வாங்கிட்டு போங்கோ. சாம்பு, இவாளுக்கு நாலு அப்பமும் வடையும் ஒரு இலையில பொதிஞ்சு கொடு.
அச்சுதனுக்கு அவர்கள் பேசியது ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் ஒன்று தெளிவாக புரிந்தது. அவர்கள் அங்கு இருக்கக்கூடாது. கோபம், ஆத்திரம், அவமானம் எல்லாம் ஒன்றாக திரண்டு அவனை இலையிலிருந்து எழுப்பிவிட்டது. வாங்கடா போகலாம். அம்பிகளா, இதை வாங்கிட்டு போங்கோ. நேராக வீடு திரும்பினவன் அம்மா மடியில் தலை வைத்து படுத்தான். ஒரு சொட்டு கண்ணீர் கூட இதுவரை அவன் கண்களிலிருந்து விழவில்லை. அம்மா, கண்ணன் நம்மை போல மாடு மேய்க்கிறவன் தானே, நமக்குத்தானே சொந்தம், சொல்லுமா. அம்மாவை பிடித்து உலுக்கினான். அச்சுதா, அவன் இந்த உலகத்துக்கே சொந்தம். நீதானே அந்த கண்ணன், அவன்தான் நீ. படித்தவர்களுக்கு ஆயுட்காலம் முழுவதும் எடுத்துக்கொண்டாலும் புரியாத தத்துவம் குயிலுக்கு புரிந்துவிட்டதே. ஆனால் அச்சுதன் மனதில் ஒரு வைராக்கியம். அம்மா, கொஞ்ச நாள் மாடுங்களை நீ ஓட்டிக்கிட்டு போ, எனக்கு முக்கியமான வேலை ஒன்று கிடக்குது. குயிலியும் அவன் போக்கிலே அவனை விட்டுவிட்டாள். இப்போதெல்லாம் மலையில் புல்லாங்குழல் ஓசை கேட்பதில்லை. பதிலாக உளிச்சத்தம் காடெங்கும் எதிரொலித்தது. சரியாக மூன்று மாதங்கள். அம்மா, அப்பா, இங்க வந்து பாருங்க. அழகான குழலூதும் கண்ணனின் சிலை, இடையில் ஒரு அரையாடை. மலை மேல் தெய்வமானான் அச்சுதனின் கண்ணன். மிக விரைவிலேயே கண்ணன் அந்த மலைவாழ் மக்களின் குலதெய்வமானான். அதிகாலை எழுந்து கோவிலை சுத்தம் செய்து கண்ணனுக்கு ஒரு துளசி மாலையை கட்டி கழுத்தில் அணிவித்து குழலை எடுத்து ஒரு அமுத கீதம் இசைத்து விட்டுத்தான் மாடுகளை ஓட்டிச் செல்வான் அச்சுதன். அவன் இப்போது இருபது வயது இளைஞன். மலைவாழ் மக்களை தவிர இப்போது அக்கம் பக்கம் இருக்கும் ஊர்களிலிருந்து பக்தர்கள் வர ஆரம்பித்து விட்டனர். ஒரு நாள் அந்தணர்கள் கூட்டம் ஒன்று கையில் பெரிய கூடைகளில் பழங்கள், மாலைகள். பொண்ணுக்கு கல்யாணம், ரொம்ப சக்தி வாய்ந்த கண்ணன்னு ஊரே பேசுறது, ஆசீர்வாதம் வாங்க வந்தோம். அச்சுதன் மனதில் பளிச்சென்று மின்னல் போல ஒரு காட்சி. யார் இவாள உள்ள விட்டது, அபச்சாரம் என்ற குரல் ஓங்கி காடே கிடுகிடுக்கும்படி காதை இறுக பொத்தி கொண்டான். நீங்கள்லாம் இங்க வரக்கூடாது சாமி, இது எங்க கோவில். தொண்டைக்குள் இருந்த வார்த்தைகள் வெளியே வர மறுத்தது. பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது சொந்தமன்றோ? சுதாமன் அவளுடன் ஆவலுடன் கண்ணனை பார்க்க வந்தபோது அவனை நேராக அரண்மனைக்குள் அழைத்துச் சென்று ஒரு அவல் விடாமல் அள்ளி தின்றவன் அல்லவா அந்த மாயக்கண்ணன். இவர்களை நான் விரட்டிவிட்டால் அது தர்மமா? வாங்க சாமிகளே, போய் ஆசை தீர கண்ணனை கும்பிட்டுட்டு போங்க. அவன் பேசவில்லை. அவனுக்குள் இருக்கும் கண்ணனின் குரல் அல்லவா இது? நாலு குலங்கள் அமைத்தான். அதை நாசமுற புரிந்தனர் மூட மனிதர். சீலம், அறிவு, கருமம் இவை சிறந்தவர் குலத்தினில் சிறந்தவராம்.
மேலவர் கீழவர் என்றே வெறும் வேடத்திற் பிறப்பினில் விதிப்பனவாம் போலி சுவடியையெல்லாம் இன்று பொசுக்கிவிட்டால் எவர்க்கும் நன்மை உண்டென்பான் பாரதி. இப்போது அச்சுதன் மனம் மிகவும் சாந்தமாகி போனது. குயிலி கூறியது போல அவனும் கண்ணனும் வேறல்ல. புரியாதவர்களுக்கு புரியாமலே போகட்டும். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையை படித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா என்ன கதை படிக்கலாம், ரொம்ப நாலஞ்சு நாளாக கதையே படிக்கலையே அப்படின்னு டக்குன்னு இதை எடுத்த எடுத்த பேஜில் இந்த கதை தான் என் கண்ணில் பட்டுது. ஏதோ சுவாமி கதைன்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன் கண்ணன்னு வரும்போது. ஆனால் அதில் ஒரு கருத்து, ரொம்ப அழகான கதையை கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க சரசா சூரி அவர்கள். ரொம்பவும் அருமையான கதை. இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு இந்த கதை படித்தது ரொம்பவே சந்தோஷம்.